பல நூற்றாண்டுகளாக சக்திவாய்ந்த மந்திரிகள் ஆட்சி செய்த அரவிந்தா ராஜ்யத்தில் ஒரே மகளாகப் பிறந்தாள் இளவரசி மாயூரா. அவளுடைய அழகும் அறிவும் இயற்கையோடும் ஆன்மீக இணைப்பும் தனித்தன்மையுடன் இருந்தது. அவள் பிறந்த அன்று விண்ணில் எழுந்தது ஒரு வியக்கவைக்கும் நட்சத்திர மழை. ஆனால் அந்த சந்தோஷம் ஒரு தீவிர மாய மந்திரத்தால் மாறிவிடும் என யாரும் எதிர்பார்க்கவில்லை. மந்திர சாபம். நாட்டின் பழமையான தேவாலயத்தில் அடையாளம் தெரியாத ஒரு வயதான பெண் வந்து, இவளுடைய பதினாறாவது பிறந்த நாளில் மாய கண்ணாடியை பார்த்தவுடன், இவள் அழியாது தூங்கிவிடுவாள் என்று சாபமிட்டாள். அந்த கண்ணாடி எங்கிருந்தது என்பது யாருக்கும் தெரியவில்லை. ஆனால் மாயூராவுக்காக அரண்மனையில் எதையும் செய்யத் தயார் இருந்த பிதா மகாராஜா அரவிந்தன், நாடு முழுவதும் உள்ள அனைத்து கண்ணாடிகளையும் அழிக்க கட்டளையிட்டார். ஆனால் மாயா என்பது என்னிடம் ஒளியாது. மாயூரா வளர வளர, அவள் கனவுகளிலும் எண்ணங்களிலும் ஒரு மந்திரக் குரல் தோன்றியது. நீ தூங்கும் நாள் அருகில், ஆனால் அது முடிவல்ல, புதிய உலகத்தின் கதவுகள் திறக்கப்படும். மாய கண்ணாடி வரவேற்கிறது. மாயூராவின் பதினாறு வயது பிறந்த நாள் அன்று, அரண்மனையின் பழமையான பீதில் மறைந்திருந்த ஒரு மாயக் கண்ணாடி தன்னிச்சையாக உயிர் பெற்று, மாயூராவை ஈர்க்கத் தொடங்குகிறது. அவள் அதை பார்த்தவுடன், கண்ணாடிக்குள் ஒரு புதுவிதமான வெளிச்சம் மின்னியது. உடனே அவளுடைய கண்கள் சிகப்பாக மின்னி, அவள் மெதுவாக கீழே விழுந்தாள். தூக்கம். ஆனால் இது முடிவல்ல, இது ஆரம்பம். அவள் உடல் தூங்கினாலும், அவளுடைய ஆன்மா ஒரு புதுமாய உலகத்திற்கு செல்லப்படுகிறது. அங்கு பேய், நாகம், வானவேடிக்கை மனிதர்கள், பறக்கும் கோபுரங்கள், பேசும் மலர்கள், கவலைகளை உறிஞ்சும் நிழல்கள், இதெல்லாம் உயிரோடு உள்ளன. அதிலிருந்து அவளை மீட்டெடுக்க, ஒரு தனிப்பட்ட வீரனின் கதையும் இப்போது ஆரம்பிக்கிறது. மாயூரா விழித்துக்கொண்ட போது, அவள் காணும் இடம் வேறு உலகம் போல இருந்தது. வானம் நீல மாயையால் கவரப்பட்டு, தரையில் மிதக்கும் மலர்களும், வானில் பறக்கும் கோபுரங்களும், ஒளிரும் உயிர்களும் இருந்தன. இந்த உலகம் பூமி அல்ல, இது அஸ்திரலோகா எனப்படும் ஆன்மா உலகம். மாயூரா மெல்ல எழுந்தாள். அவளது உடல் தூங்கிக் கொண்டிருந்தாலும், அவளது ஆன்மா இந்த நிஜமற்ற உலகில் நடந்து கொண்டு இருந்தது. அங்கே ஒரு சிறிய குரல் கேட்டது. இளவரசி மாயூரா. நீ வந்துவிட்டாய். நாங்கள் உன்னை எதிர்பார்த்துக்கொண்டிருந்தோம். அவள் திரும்பிப் பார்த்தாள். ஒரு சிறிய பறக்கும் மீனே போல் ஒளிரும் உருவம், தேவதையைப் போல் மிதந்து வந்தது. நான் அரியா, இந்த உலகத்தின் வழிகாட்டி. உன்னை நிழல் மந்திரத்திலிருந்து மீட்க வந்தவனைத் தேட வேண்டும், என்று கூறியது. ஒரே நபர்தான் உன்னை மீட்க முடியும். இந்த உலகத்தின் தீய சக்தி, நிழல்நாதன், மாயூராவை நிரந்தரமாக தூக்கத்தில் வைத்திருக்க திட்டமிடுகிறான். ஆனால் ஒரு வீரன், மனித உலகிலிருந்து ஒரு பழமையான தீர்க்கதரிசனத்தின் படி, அவளை மீட்க வருவான்.
அந்த வீரன் பெயர் ஆர்கவன் யுத்த கலைகளில் தேர்ந்த. ஆனால் தனது கடந்த கால வலி காரணமாக தனிமையில் வாழும் ஒரு சிறப்பான வீரர். தீவிர மழை வீழும் ஒரு மலைச்சரிவில் அடர்ந்த காடுகளில் மறைந்திருந்தது ஒரு எளிய குடிசை. அங்கிருந்தான் ஆர்கவன் பெரும் போரில் தன் குடும்பத்தையும். நாடும் இழந்த ஒரு வீரர். அவனது கண்களில் ஏமாற்றமும் சோகமும் இருந்தாலும். உடலில் இருந்தது தடிகளும் வாளின் வலி உண்டாக்கிய நினைவுகளும். அவன் தினமும் வனவாச வாழ்க்கையை மேற்கொண்டு. உயிர் வாழும் பயணமாகவே வாழ்ந்தவன். ஆனால் ஒரு இரவில். அவன் தூங்கிக் கொண்டிருக்கையில் ஒரு கனவு வந்தது. அந்த கனவில். வானில் ஒளிரும் நீலச் சடல்கள். மிதக்கும் சாய்ந்த மலர்கள். நடுவே அவன் ஒருபோதும் பார்த்ததில்லை போல் ஒரு பெண் மாயூரா. தன்னுடைய நெஞ்சில் இருந்து உதித்த ஒளியில் குரல் எழுப்புகிறாள். ஆர்கவா நான் மூடப்பட்ட மாய கண்ணாடியில் தொலைந்திருக்கிறேன். என் ஆன்மா அழைக்கிறது. அவன் திடுக்கிட்டு விழித்துக்கொண்டான். ஆன்மாவுக்குள் உணர்ந்தான் இது கனவு அல்ல ஒரு அழைப்பு. ஆர்கவன் அவனுடைய பழைய நெருப்பு தீவாய் ஒளிரும் வாளையும். பழக்கப்பட்ட தலிசமான போர்க்கவசத்தையும் எடுத்தான். அவனது நம்பிக்கையான குதிரை வாயு அவனைக் கொண்டு புறப்பட்டது. அவனை வழிநடத்த ஒரு பேய்வண்டு போல ஒளிரும் நட்சத்திர விருட்சம். அவனது பாதையில் தோன்றுகிறது. மாயூரா உன்னை அழைக்கிறாள். ஆனால் நிழல்கள் ஒளியை தடுக்க முற்படுகின்றன. என்று மரம் கூறுகிறது. ஆர்கவன் தனது வாலையும் மன உறுதியையும் கொண்டு. நிழல்கள் நிரம்பிய மர்ம உலகத்தை கடந்தான். ஆனால் அஸ்திரலோகாவின் வாசல் அருகே வந்ததும். அவன் முன்னிலையில் ஒரு ஒளியால் ஆன வாசல் தோன்றியது. அதில் எழுதியிருந்தது. உண்மையான இதயம் கொண்டவரே உள்ளே நுழையலாம். அவனது அருகே ஒரு ஒளிப் பந்து தோன்றியது. அதிலிருந்து வெளிவந்தது சிறிய உருவம் அர்யா அஸ்திரலோகாவின் வழிகாட்டி. அர்யா கூறியது. ஆர்கவா நீ வந்துவிட்டாய். இப்போது உன் சோதனைகள் ஆரம்பமாகிறது. மாயூரா உறங்கிக் கொண்டிருக்கிறாள் ஆனால் அவளது ஆன்மா விழிப்பதற்காக. நீ ஏமாற்றங்களை வெல்ல வேண்டும். முதல் சோதனை நிழல் கண்ணாடி அறை. ஒரு பெரிய அரங்கம். அதில் நூற்றுக்கணக்கான கண்ணாடிகள். ஒவ்வொன்றும் மாயூராவின் உருவத்தை காட்டுகின்றன. ஆனால் உண்மையானது ஒன்று மட்டும். ஆர்கவன் கவனித்தான். மாயூரா எப்போதும் பசுமை நிற ஆடையில் தான் கனவில் வந்திருந்தாள். மற்ற கண்ணாடிகளில் அவள் வேறு வண்ணங்களில் இருந்தாள். அவன் உண்மையான கண்ணாடியை தேர்ந்தான். கண்ணாடி உடைந்தது பின்னால் ஒரு ஒளியுலக வாசல் திறந்தது. இரண்டாவது சோதனை மனதின் மாயை. இங்கே அவனுடைய கடந்த வாழ்க்கையின் மோசமான நினைவுகள் அவன் எதிரே சாட்சி போல நிற்பவை. தாயின் அழுகை. தோழியின் மரணம். தேசத்தை காப்பாற்ற முடியாமல் போன வருத்தம். ஆர்கவன் கவனமாக நின்று சொன்னான். நான் தோற்றிருக்கலாம். ஆனால் இந்த ஒரு வாழ்க்கையை மீட்பதற்காக மீண்டும் எழுகிறேன். அவனுடைய நெஞ்சில் ஒளி தோன்றியது. அந்த ஒளி அவனை மாயா உலகத்தின் நுழைவு கதவுக்கு கொண்டு சென்றது.
இறுதி தரிசனம் மாயூரா உறங்கும் ஆன்மா. அவன் முன் ஒரு ஓரமாக வீழ்ந்து தூங்கிக் கொண்டிருந்தாள் மாயூரா. அவள் உருவமே ஒளிக்காற்று போல சுழன்றது. ஆனால் அவளது கண்கள் சற்றே திறக்கத் தொடங்கின. ஆர்கவா என்று மெதுவாக நிழல் குரலில் கூறினாள். அவளது கனவுக்குள் நுழைந்து அவளது ஆன்மாவை கொண்டு வர ஆர்கவன் அவளது கையை பிடிக்க வேண்டும். அதில் இருக்கும் ஒரு பிணைப்பு மட்டுமே. மாயூரா விழிப்பாரா? அஸ்திரலோகா அழிந்து விடுமா? ஆர்கவன் வாளை எடுத்து நிழல்நாதனை எதிர்த்தான். ஆனால் வாள் நிழலில் ஊழி போல் மறைந்து விட்டது. அப்போது மாயூரா விழித்துக்கொண்டாள். அவளது கையில் பசுமை ஒளி தோன்றியது. அந்த ஒளியில் அவளது ஆன்ம சக்தி ஒளிர்ந்தது. இரண்டு பேரும் ஒன்றாக நிழல்நாதனை நோக்கி கையை நீட்டினார்கள். விடப்பெரிது வெடித்தல் ஒரு வெடிப்பு. ஒளி வீசும் நட்சத்திரம் ஒளிக்காற்று அனைத்தையும் மூடியது. மணி புனித மணி ஒலி எழுந்தது. ஒளிரும் நட்சத்திரம் முடிவா? இல்லை புதிய தொடக்கமா? மாயூரா விழித்தவுடன் மாய கண்ணாடி முறிந்தது. அவளது தூக்கம் முடிந்தது. ஆர்கவன் அவள் அருகில் இருந்தான். அவள் கண்ணைத் திறந்து பார்த்ததும் முதல் வார்த்தை. நான் உயிரோடு இருக்கிறேனா? ஆமாம் என்று ஆர்கவன் சிரித்தான்.